Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். சோழமுத்தா தலை ரிங்குன்னு சுத்துதான்வாங்க இல்லையா, அந்த மாதிரி என் காதுக்குள்ள யாரோ கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ லைவ் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு சண்டை, எல்லாரும் சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. வாய்ஸ்லாம் ஓவர்லாப் ஆயிட்டு இருக்கு, என்னடா பண்றீங்க அப்படின்ற அளவுக்கு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணலேருந்தே பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஈகோ கிளாஷ். இப்போ நம்மளோட ஆர்ஜே அண்ட் பார்வதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே கேரக்டர். எஃப்ஜே வந்துட்டு ஒரு ஆம்பளை பார்வதி, பார்வதி வந்து ஒரு பொம்பளை எஃப்ஜேன்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே பயங்கரமான ஆட்டிடியூட் காட்டுறவங்க. ஆனால் பார்வதி விட ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நம்ம எஃப்ஜே. ரெண்டு பேருக்குமே அந்த ஆட்டிடியூட் பிரச்சனை இருக்குது. லைக் அவருக்கு வந்து அவங்கள வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காகவே அவங்கள காலையிலேருந்து கூப்பிடுறதாகட்டும், ஏன்னா அவர் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்காரு, இவங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்காங்களே. ஸோ அவங்கள இரிட்டேட் பண்ணணும், வேலை வாங்கணுன்றது மாதிரி ஒரு மாதிரி ஆட்டிடியூடாக கூப்பிடுறாங்க. ஸோ ஆட்டிடியூடாக நீ என்கிட்ட பேசினா அதுக்கெல்லாம் நான் ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்க தான் பார்வதி. அது காலையிலே சண்டை வந்துச்சு. ஏன்னா எஃப்ஜே கூப்பிட்டு பார்வதி வரல, இந்த பிரச்சனை போச்சு. ஸோ எஃப்ஜே அண்ட் பார்வதிக்குள்ளே இந்த ஒரு ப்ராப்ளம் எப்போதுமே வந்து அவன் டோன் சரியில்லை அப்படின்னு இவங்க சொல்கிறதும், அவன் எந்த வேலையும் செய்ய மாட்டாளா அப்படின்னு இவர் கோவப்படுறதும் நடந்துட்டுருக்கு. அண்ட் ஆதிரை, இவளுக்கு இவ்வளவு நாளாக பிக் பாஸ் வீட்டில் சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் பவர் யூஸ் பண்ண தோணலை, தெரியலை. இப்போ எஃப்ஜே வந்ததுக்கப்புறம் அப்படியே எஃப்ஜே என்ன சொல்கிறானோ, ஏன்னா ஆதிரையோட பார்வை எப்போதுமே எஃப்ஜேயோட பார்வையிலிருந்தே பார்க்கறதுனால எஃப்ஜே யாரெல்லாம் தப்புன்னு சொல்கிறானோ, எஃப்ஜே பார்வதியை எப்படிலாம் திமிரு பிடிச்சோன்னு சொல்கிறானோ அதே பார்வையில் ஆதிரையும் பார்த்து ஓவராக ஆட ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆதிரை அண்ட் பார்வதி இவங்களுக்குள்ளேயும் ஆகாது. அடுத்ததாக நம்ம வினோத் அண்ட் திவாகர். திவாகர் அண்ட் வினோத் எப்போவுமே ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஆகவே ஆகாது. ஈவன் இவர் நம்மளோட திவாகர் கியூசியில் இருந்தால் கூட அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம, டேய் அப்படிதான்டா பிக் பாஸே சொன்னார், என்னடா நீ ஓவரா பண்ற அப்படின்னு சொல்லி நம்ம திவாகரைய வினோத்தை திட்ட ஆரம்பிச்சிருவாரு. உடனே திவாகரும், யோ உனக்கெல்லாம் மேனஸ்னா என்னன்னு தெரியுமாயா, நீ யாரையா பேசுறதுக்கு போயா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயும் எப்போதும் ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்கு. சபரி, அடுதான் நம்ம சபரி சபரி கனி, கெமி, எஃப்ஜே இவங்க எல்லாம் ஒரே கேங் தான். எஃப்ஜே என்ன சொன்னாலும் அவங்கெல்லாம் கரெக்டுன்னுவாங்க. இப்போ வினோத் அண்ட் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஆகாது. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே அப்பப்போ ஒரு கோல்டு வார் இருக்கு. அண்ட் இன்னைக்கு காலையில கூட ஒரு வார் நடந்தது. என்ன அப்படின்னா எஃப்ஜே அண்ட் பார்வதிக்குள்ள சண்டை வந்துச்சு. சண்டை வந்ததுமே எஃப்ஜே என்ன சொன்னார்னா, அவ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள வந்து வேலை பார்க்கக்கூடாது. எஃப்ஜே கூப்பிட்டதுக்கு பார்வதி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சாரி, ஆதிரை கூப்பிட்டாங்க. ஆதிரை வந்து பார்வதியை கூப்பிட்டாங்க, இங்கே வா, காலையில் நடந்த இன்சிடென்ட் இது, இங்கே வா எனக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு கூப்பிட்டதுக்கு நான் வர முடியாதுன்னு பார்வதி போயிட்டாங்களே. உடனே எஃப்ஜேக்கு கோபம் வந்துருச்சு. அப்படின்னா அவள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, அவள் சும்மாவே உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வினோத் இருந்துட்டு, ஆஹாஹா அதெல்லாம் முடியாது, அவங்க ஏன் வேலை செய்யாமல் இருக்கணும், அவங்க வேலை செய்யட்டும், நம்ம வேலையை கடுமையாக வாங்கலாம், அதுக்காக வேலை செய்யாமலாம் உட்கார வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வினோத் எஃப்ஜே வந்து அப்போஸ் பண்ணார். அப்போவே எஃப்ஜேக்கு பிடிக்கல, இந்த வினோத் ஏன் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். அண்ட் பார்வதிக்கு வினோத் அது பண்ணது ரொம்ப டச்சிங்காக போயிடுச்சு. ஓ அவன் எஃப்ஜே என்ன பிளான் பண்ணுறான், நான் வேலை செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கணும், அதை வச்சு நான் சும்மா இருந்தேன்னு சொல்லி என்னை ஜெயிலுக்கு அனுப்ப ட்ரை பண்ணுறான். வினோத் அண்ணே நீ பண்ணது எனக்கு பெரிய ஹெல்ப்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு காலையில் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளும் செட் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ கியூசிக்கு வந்ததுமே வினோத் யாரை நம்புறாருன்னா பார்வதியை நம்புறாரு. ஏன்னா திவாகர் அண்ட் வினோத்துக்குள்ளே ஆகாது. ஸோ நமக்கு வந்துட்டு இவ சப்போர்ட் பண்ணுவான்னு பார்வதி அண்ட் வினோத்குள்ள ஒரு டீலிங் போயிட்டுருக்கு. அண்ட் அதே மாதிரி எஃப்ஜே, சபரி, ஆதிரை இவங்க எல்லாருமே வந்துட்டு திவாகருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளுமே சி கியூசி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா ஒரு ரிசல்ட் வரும். அவங்களுக்குள்ள ஒர்க்கர்ஸ்குள்ளேயோ இல்லை ஓனர்ஸ்குள்ளேயோ அடிச்சுக்குவாங்க. ஆனால் கியூசியவே பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ஈஸியாக போயிடும் அப்படின்றதுக்காக பார்வதியை வேணும்னு வெறுப்பேற்றுறதுக்காகவே இவர் நம்ம திவாகருக்கு அவருக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அவர் கை கால் அமைக்க விடுறது, எங்கள் சார் வந்துட்டார், எங்கள் தலை வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவரை பயங்கரமாக பில்டப் கொடுக்கறது, இதெல்லாமே பார்வதிக்கு செம்ம காண்டா இருக்குது. ஏண்டா நானும் தான் கியூசியில் இருக்கேன், என்ன மொக்க பண்ணிட்டு அவரை மட்டும் பெருசாக பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது. அப்போ இந்த கோபத்தை பார்வதி யார் மேலே காட்டணும்? அவன் பண்ணுறவன் மேலே தான் காட்டணும். அண்ட் பார்வதி புரிஞ்சுக்கணும். எஃப்ஜேஓ சபரியோ இவங்களை திவாகர் அண்ணனை வந்து தூக்கி வச்சு பேசுறதுக்கு காரணம் நம்மளை வந்து டாமினேட் பண்ணணும், நீ எல்லாம் ஒரு கியூசியா, அவர் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி பண்ணி நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வர பண்ணுறாங்க அப்படின்றது பார்வதிக்கு புரியணும். பட் பார்வதி இந்த இடத்துல ட்ரிகர் ஆயிட்டாங்க. ஸோ பார்வதி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, வினோத்தோடதை வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் குவாலிட்டி செக் பண்ணிட்டு இருக்கும்போது பார்வதி சொன்னாங்க, ஐயோ அண்ணன், திவாகரை சொல்கிறாங்க, அண்ணன் நீ தானே சீனியரு, உனக்கு நீ எடுக்கிறது தான் முடிவு, நீ யார் பேச்சு கேட்ப, நீ எஃப்ஜே பேச்சும் சபரி பேச்சும் கேட்ப, அவனுங்க என்ன சொல்கிறாங்க அதை தான் நீ செய்வ, ஏன்னா அவனுங்களுக்கு உனக்கு நிறைய சோறு போட்டானுங்கல்ல, அப்போ நீ அப்படி தான் செய்வ அப்படின்ற மாதிரி திவாகரை குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எஃப்ஜே உடனே ட்ரிகர் ஆயிட்டான், இவன் என்ன நம்மளை சொல்றா அப்படின்ட்டு எஃப்ஜே அண்ட் சபரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனாங்க. சி பார்வதி அவங்களுக்கு ஒரு மாதிரி டாமினேட்டிங்காக இவனுங்க பண்ணுறாங்கன்ற வருத்தத்தில் பேசினாங்க. ஆனால் சபரியும் எஃப்ஜே என்ன பண்ணாங்க அப்படின்னா, எஃப்ஜே இருந்துட்டு சபரி உன் காலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நம்ம எஃப்ஜே கீழே முட்டி போட்டு சபரியோட கால் வந்து எஃப்ஜே மேலே இருக்கு. ஸோ காலை நக்குறார். என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எனக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா நான் யார் காலை வேணாலும் நக்குவேன் அப்படின்ற மாதிரி நக்கிக்கிட்டு இருக்கிறார். யாரா நீ பைத்தியக்காரனா இருக்க, உன்னால எப்படிதான் உங்க வீட்டில் சமாளிக்கிறாங்கன்னே தெரியல. ஒரு டாஸ்கில் ஒரு ப்ராப்ளம் வருது, சரி அவள் உன்னை ட்ரிகர் பண்ணுறா, நீயும் அவளை ட்ரிகர் பண்ணுற மாதிரி வேர்ட்ஸ் எவ்வளவோ விடுற, அதை விட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரீமாக போய் அவங்கள வந்துட்டு காலை நக்குவா, அவளோட வேலை ஆகணும் அப்படின்னா அவள் யாருக்கு வேணாலும் போய் காலை நக்குவான்றது. அப்புறம் வந்து நீங்கள் தனியாக கூட்டிகிட்டு போய் கவனிங்க. பார்வதி அண்ட் திவாகர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போகும். அவங்க நைட்டு உங்களை தனியாக கூட்டிகிட்டு போய் கவனிப்பாங்க, யாரா எல்லாம் உங்களை மாதிரியே காஜியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டிங்களான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எஃப்ஜே பண்ணது ரொம்ப தப்பாக இருந்தது. அண்ட் சபரியும் இதுக்கு எப்படி அலோவ் பண்ணுறாரு, சபரி என்னமோ பெரிய ஞானி மாதிரியும் எல்லாமே அவருக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுவார். ஒருத்தரை உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா இந்த அளவுக்கா புள்ளி பண்ணுவீங்க, இப்போ நீங்களும் தான் நிறைய வேர்ட்ஸ் விடுறீங்க, அவங்கள கலாய்க்கிறீங்க, அப்போ அவங்களும் உங்களை கலாய்க்கிறாங்க. அது உங்களை டைரெக்டாக கலாய்ச்சாங்களா? உங்களை டைரெக்டாக கலாய்ச்சா பிரச்சனை வரும்ன்றக்காக தான் திவாகரை சொல்லி சொல்லி அவங்க அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு இவனுங்க ரெண்டு பேரும் பண்ணது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்தது. டெஃபினட்டாக சேதுனா இதை வந்து அட்ரஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க கியூசி பார்த்தாங்க. நம்மளோட வினோத்துக்கு வந்து பத்தில் மூணு செலக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இவருக்கு எஃப்ஜேல வந்து மூணு இதுவும் பாட்டில் வச்சார், அதில் ரெண்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆதிரையோடது பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஆதிரையோடது பார்க்கும்போது பார்வதி வந்து மிஸ்டேக்ஸ்லாம் இருந்தால் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஆதிரைக்கு கோபம் வந்துருச்சு. நீங்கள் வந்து அந்த ஆரஞ்சு பாட்டில், அதோட வினோத்தோட பாட்டிலாம் நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்கல, எந்த மட்டும் பார்க்குறீங்களா? நீங்கள் ஒன்றும் அப்படி பார்க்கவே தேவையில்லை, நீங்கள் ரொம்ப கேவலமாக சீப்பாக ஒரு கேம் விளையாடுறீங்க, அப்படி ஒரு கேமே வேணான்னு சொல்லி பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி ஆதிரையோட குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆதிரை அண்ட் வினோத்துக்குள்ள ஒரு பிரச்சனை. ஆதிரை உட்காந்துருக்காங்க, அவங்க பாட்டில் வச்சுட்டு பக்கத்துலேயே வினோத் வந்துட்டு அவரோட கால் மேலே கால் போட்டு உட்காந்தார். அப்போ அவரோட கால் வந்து அவங்க பாட்டிலில் பட்டுருச்சு அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு ஆதிரைக்கு கோவம் வந்துச்சு, என் பாட்டிலை நீ எப்படிடா மிதிக்கலான்னு. அவர் சொல்றாரு, நான் என் கால் மேலே கால் தான் போட்டேன், நான் அதை மிதிக்கவே இல்லை அப்படின்னு. உடனே ஆதிரை கோவம் வந்து ஆதிரையோட கால் எடுத்து வினோத் மூஞ்சிக்கிட்ட போய் வைக்கிறாங்க. அப்போ அவன் சும்மா இருப்பானா? அவனும் எடுத்துட்டு அவனும் கால் எடுத்து இவங்க மூஞ்சிக்கிட்ட வைக்கிறான். ஆதிரைக்கு ஏன் இந்த அளவுக்கு அகங்காரம் பிடிச்சி அலையிறாங்கன்னே தெரியல. அவன் உட்காரும் போது தெரியாம பாட்டிலில் பட்டிருக்கலாம், பட் ஓகே நீ கேட்ட அட்ரஸ் பண்ணலாமே தவிர அவன் மூஞ்சிக்கிட்ட கால் எடுத்துட்டு போறியே, இதெல்லாம் என்ன மேனர்ஸ் இவங்களுக்கெல்லாம்? ஏ புளிப்ப, ஏ நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா கானா வினோத் லெஃப்ட் அண்ட் ரைட்ல வாங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மாதிரி வந்து அவங்களோட பாட்டில கொடுத்தாங்க, ரிஜெக்ட் பண்ணது இவங்களுக்கும் வந்துருச்சு. ஸோ பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க நம்மளோட கியூசி, என்ன இவங்க பாட்டில தூக்கி போட்டுட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அதை ரிஜெக்ட் பண்ணணும்னு பார்வதி சொல்லிட்டாங்க. உடனே நம்மளோட மதர் திரேசா கனியும் கெமியும் வந்துட்டாங்க. வந்து அவங்க டேபிள், அதாவது கியூசியோட அவங்களோட டேபிளை தட்டுறாங்க. நீங்கள் வந்துட்டு அராஜகம் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒழுங்காக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி தட்டுறாங்க. அப்போ தூக்கத்துலேருந்து முழிச்ச நம்மளோட எலி குஞ்சி, அடடா எல்லாரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நாமளும் இதான் பண்ணுவோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிதிச்சு அந்த டேபிளெல்லாம் தட்டி விட்டு அந்த சுச்சுவேஷனை இன்னும் பெருசாக்கிட்டார். ஒருத்தங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களதையே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா யார் பண்ணது? கலையரசன். கலையரசன் யாரோட டீமு? எஃப்ஜேவோட டீமு. அப்போ அவனையும் ரிஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஜூஸையும் சரி பார்வதி எடுத்து கொட்டி விட்டுட்டாங்க. ஸோ ஆதிரை பாட்டில் எல்லாம் தட்டி விட்ட ஆதிரை டீம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. எஃப்ஜே அதாவது கலையரசன் வந்து டேபிளை தள்ளி விட்டனால எஃப்ஜேவோட டீமும் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் இருக்கார் இல்லையா வினோத், வினோத்தும் வந்துட்டு வினோத்துக்கும் திவாகருக்கும் ஆகாது. ஸோ வினோத் வந்து திவாகர், டே என்னடா நீ ஏ பிக் பாஸே எல்லாம் சொல்லலாம், நீ என்னடா ஓவரா பண்ற அப்படின்ற மாதிரி வேர்ட்ஸ் விடுறது இதெல்லாம் பண்ணதுனால நம்மளோட திவாகர் சொல்லிட்டாரு, நான் வந்துட்டு இவன் டீமை வினோத் டீமையும் வந்து நான் ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு. ஆனால் அது பார்வதிக்கு பிடிக்கல. ஏன்னா பார்வதியும் வினோத்தும் ஒரு டீம், நீ எப்படி அதை பண்ணலாம் பார்வதி கேட்குறாங்க.
நீ எப்படி அப்படி பண்ணலாம், வினோத்தோடது நீ எப்படி கேன்சல் பண்ணலாம் அப்படின் போது இவர் சொல்கிறார், நம்மளோட திவாகர் வந்துட்டு உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ ஆதிரை டீமையும் சரி எஃப்ஜே டீமையும் நீ ரிஜெக்ட் பண்ண சொல்லும்போது நான் பண்ணேன், அதே மாதிரி என்ன டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அவன் ட்ரீட் பண்ணால் அதனால நான் ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதும் பார்வதிக்கு கோவம் வந்துருச்சு. பார்வதி சொல்கிறத அவங்க கேட்க மாட்றாங்கன்ற மாதிரி நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு ஒரு டெசிஷன் எடுத்துக்கோ, நீயே இருந்துக்கோ, அவனுங்க எல்லாம் உனக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க, எனக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை, அதனால நான் இந்த டீமுக்கே இல்லை, இந்த கியூசின்றதே வேண்டாம், ஏன் தான் உன் கூட போய் என்ன தூக்கி போட்டாங்களோ எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எப்போதும் போல் அவங்களோட போஸ்டிங் அப்படி தூக்கி வீசிட்டு நான் போறேன்டா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஸோ திவாகரும் போய் பிக் பாஸ் கிட்ட அழுது முறையிட்டுறாரு, சார் இப்படிலாம் பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரே கலவரமாக இருக்குது, ஏதாவது ஒரு முடிவெடுங்க பிக் பாஸ் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. சி இந்த டாஸ்கில் அவங்கவுங்க ஈகோவால் இந்த டாஸ்கே கெடுத்துட்டாங்க. ஏன்னா எஃப்ஜே எக்ஸ்ட்ரீமாக புள்ளி பண்ணிட்டு இருக்காரு பார்வதியை. ஸோ பார்வதி அவங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து திவாகரை ரொம்ப வேர்ட்ஸ் விடுறாங்க. நான் சொல்கிறது நீ கேட்கணும், நீ செய்யணும், இல்லைனா நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி திவாகர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ட் திவாகரும் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நானும் நீயும் ஈக்குவலாக தானே, ரெண்டு பேருமே கியூசி தானே, ஆனால் உனக்கு ஒரு டீமை பிடிக்குது, உனக்கு வந்து வினோத்தை பிடிக்குது அப்படின்னா, அதாவது திவாகருக்கு பிடிக்காத வினோத் பார்வதிக்கு பிடிக்கும் போது பார்வதி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறா, அப்போது எனக்கு பிடிச்ச எஃப்ஜேக்கோ இல்லை சபரிக்கோ நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணால் ரெண்டு பேரும் ஈக்குவலாக சப்போர்ட் பண்ணணும், அப்போஸ் பண்ணால் ரெண்டு பேரும் ஈக்குவலாக அப்போஸ் பண்ணணும். உனக்கு ஒருத்தனை பிடிச்சிருக்கு அப்படின்னா வினோத்தை அதுக்காக நீ செலக்ட் பண்ணால் நான் ஒத்துக்க மாட்டேன்றதுக்காக, ஸோ நானும் ஒரு ஜட்ஜ், ஸோ எனக்கும் நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே அவர் காமிச்சிட்டாரு. எஃப்ஜே சபரி இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பார்வதி நம்மளை ட்ரிகர் பண்ணுறா, அவளை திவாகர் வச்சு நம்ம ட்ரிகர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க ஈகோல இந்த டாஸ்க்கை அமோகமாக ஊற்றி மூடிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் நினைப்பார், உங்களெல்லாம் நம்பி காசு செலவு பண்ணி நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு நெளிஞ்ச டப்பாவை வச்சு ஒரு டாஸ்க் கொடுத்தா அதுலேயும் சோலி முடிச்சிட்டிங்களாடா. சரி, ஒரு லிமிட் தான் கலாய்க்கலாம், பட் அதை எக்ஸ்ட்ரீமாக தாண்டி போயிட்டு இருக்காரு. அதுக்கு ஞானி சபரியும் சரி, அதுக்கப்புறம் நம்மளோட தலை வீட்டு தலை அப்படின்றவங்க ரெண்டு இடத்துலையும் இருந்து பிரச்சனையை கேட்கணும். பட் அவங்களே பிரச்சனையை பெருசு பண்ணுற மாதிரி ஸ்டார்டிங் அந்த டேபிளை தட்டி நீங்கள் நாங்கள் அராஜகம் தான் பண்ணுவோம், நீங்கள் வந்து ஒழுங்காக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி Kani gang, so Sabari, F J, Kani, Kemi இவங்க எல்லாரும் இந்த பிரச்சனையை எலிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ பாரு தான் எஃப்ஜேவோட திமிரை அடக்கிறதுக்கு சரியான ஆள். பட் அவங்க கியூசி கண்ட்ரோலில் இருக்கிற பாரு அண்ட் திவாகர் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இன்னும் அவங்கள கதற விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.